டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். யாழில் வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த பல்கலைக்கழக மாணவியை தாக்கிய அண்ணனும் தங்கையும். இளம் பெண்ணை பரிசோதனை செய்து கொண்டிருந்த வைத்திய நிபுணர் இரகசியமாக எட்டி பார்த்த நபர். யாழ்ப்பாணம் வலிகாமம் பகுதியில் பல்கலைக்கழக மாணவி ஒருவர் நடந்து சென்று கொண்டிருந்த வேளை திடீரென்று ஒரே குடும்பத்தை சேர்ந்த அண்ணனும் தங்கையும் சேர்ந்து தாக்கிய சம்பவம் தற்பொழுது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்ற நிலையில் இந்த சம்பவத்தில் தெரிய வருகையில் தாக்குதலை மேற்கொண்ட இளம் பட்டதாரி ஒருவரை பார்த்து குறித்த பல்கலைக்கழக மாணவி பொம்பளை கள்ளன் என்று சொன்னதன் காரணமாகத்தான் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளதை அடுத்து சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த பல்கலைக்கழக மாணவியுடைய வீட்டிற்கு அயல் பகுதியில் வசிக்கும் 28 வயதான பட்டதாரி ஒருவருக்கு கடந்த மார்ச் மாதம் திருமணம் நடைபெற்றிருந்தது. குறித்த இளம் பட்டதாரியுடைய தங்கைக்கும் குறித்த பல்கலைக்கழக மாணவிக்கும் ஏற்கனவே ஆரம்பத்தில் இருந்து பாடசாலை படிக்கும் பொழுது இருவருக்கும் இடையே பகை இருந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. அப்பகுதியில் உள்ள சன சமூக நிலையத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட வாட்ஸ்அப் குழுவில் குறித்த பட்டதாரியுடைய தங்கையும் குறித்த பல்கலைக்கழக மாணவியும் தொடர்பில் இருந்துள்ளதாகவும் இதனை அடுத்து இளம் பட்டதாரியுடைய தங்கை தன்னுடைய அண்ணனுடைய திருமண புகைப்படங்களை அந்த வாட்ஸ்அப் குழுவில் பகிர்ந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அந்த வாட்ஸ்அப் குழுவில் பகிரப்பட்ட திருமண புகைப்படங்களுக்கு குறித்த பல்கலைக்கழக மாணவி பொம்பளை கள்ளன் என்று மெசேஜ் அனுப்பியதன் காரணமாகவே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் எனினும் குறித்த பல்கலைக்கழக மாணவி தன்னுடைய இலக்கம் தான் என்று உறுதி செய்யப்படாத அளவிற்கு இந்த மெசேஜினை அனுப்பியுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. எனினும் இந்த விடயம் தொடர்பாக தன்னுடைய அண்ணனுக்கு தங்கை தெரியப்படுத்தியதை அடுத்து எனினும் இந்த நம்பர் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்ட போது இந்த பல்கலைக்கழக மாணவிதான் இந்த நம்பரினை பயன்படுத்துவதாகவும் தெரிய வந்துள்ளது. இதன் பின்னதாகவே அந்த தங்கை தன்னுடைய அண்ணனுக்கு இந்த விடயத்தினை தெரியப்படுத்தியதை அடுத்து பல்கலைக்கழக மாணவி வீதியின் ஓரமாக சென்று கொண்டிருந்த வேளையே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. எனினும் அண்ணனும் தங்கையும் சேர்ந்து இந்த தாக்குதலை மேற்கொள்ளப்பட்டுள்ளதை அடுத்து இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய அண்ணனும் தங்கையும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதை அடுத்து அவர்களிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். திருகோணமலை பொது வைத்தியசாலையில் பெண்கள் விடுதியில் இளம் பெண் ஒருவரை வைத்திய நிபுணர் பரிசோதனை செய்து கொண்டிருந்த வேளை ரகசியமாக வைத்தியசாலையில் பணிபுரிந்த உதவி தாதிய பொறுப்பாளர் ஒருவர் எட்டி பார்த்ததன் காரணமாக அவரை வைத்தியசாலையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். எனினும் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இது தொடர்பில் தெரிய வருகையில் வைத்தியசாலையில் பொதுவாக நோயாளி ஒருவரை உடல் பரிசோதனைகளை மேற்கொள்ளும் போது வைத்திய நிபுணர்கள் அங்கு உறவினர்களை கூட அனுமதிப்பது கிடையாது. இவ்வாறான சூழ்நிலையில் பெண் நோயாளி ஒருவரை பெண் வைத்திய நிபுணர் ஒருவர் பரிசோதனை செய்து கொண்டிருந்த வேளையிலே உதவி தாதியராக பணிபுரிந்த நபர் ஒருவர் ரகசியமாக எட்டி பார்த்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. எனினும் இது தொடர்பில் வைத்திய நிபுணருக்கு தெரிய வந்துள்ளதை அடுத்து வைத்திய நிபுணர் குறித்த உதவி தாதியரை வெளியே அனுப்புமாறு மற்றவர்களிடம் கூறிய பொழுது அந்த நபர் அங்கிருந்து விலகாமலே அங்கே நின்றுள்ளதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். இதனால் வைத்தியசாலையில் பெரும் பரபரப்பு நிலை உண்டாகியுள்ளதை அடுத்து உதவி தாதியர் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த நபர் தன்னுடைய மனைவி குழந்தை பிரசவித்த போது வைத்தியசாலையில் இருந்தவாறே இந்த குழந்தை யாருடையது என்று தகராறில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது.
இதன் பின்னதாகவே அவர் சிறு சிறு குற்றங்களை செய்து வந்துள்ளதாகவும் வைத்தியசாலையில் உள்ள பெறுமதியான பல சத்திர சிகிச்சைகளை மேற்கொள்ளும் உபகரணங்கள் அனைத்தும் குப்பைகளில் இருந்து எடுக்கப்பட்டுள்ளதாக வைத்திய வட்டாரங்கள் தெரியப்படுத்தியதை அடுத்து இதுடன் தொடர்புடைய சந்தேக நபராக இந்த உதவி தாதியரை சந்தேகப்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த சம்பவம் வைத்தியசாலையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்ற நிலையில் உதவி தாதியரை வைத்தியசாலையிலிருந்து நீக்குமாறு பலர் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த நபர் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. எவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு www.tubetamil24 தர 7.com எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.